வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கலாம் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம எளிய முறையில் மூலிகைகள்லாம் வீட்டில் எப்படி வளர்க்குறது, அதை எப்படி உணவில் சேர்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் பதினாலு மூலிகைகளை பார்த்து ரசம் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பதினஞ்சாவது மூலிகையாக இந்த மணத்தக்காளி மூலிகையை நம்ம பார்க்க போகிறோம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த மூலிகைங்க. இந்த மூலிகை வந்து நம்மளோட வயிற்று பகுதிக்காகவே கடவுள் படைச்சிருக்காரு இந்த மூலிகையை. இந்த மூலிகையோட பூ பாருங்க, வெண்மை நிறத்தில் குட்டி குட்டியாக இருக்கும். இதோட காய் காயும் இருக்குதுங்க. இதோட பழம் பாருங்க, கருப்பு கலரில் இருக்கும். அது இந்த கருப்பு கலரில் மிளகு மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு மிளகு தக்காளின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகள் சரியாகவும் இந்த மிளகு தக்காளி கடவுள் படைச்சிருக்காரு. நம்ம வயிற்றுக்காகவே இந்த மூலிகை வ மூலிகை படைச்சிருக்காரு. நம்ம வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் வாயில் புண்ணு வருங்க. நம்ம வாயில் புண்ணு வந்ததுன்னா அப்போ வந்து நம்மளுக்கு வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து இந்த மிளகு தக்காளியை ஒரு கைப்பிடி பறித்து நம்ம வெறும் வாயிலே போட்டு மென்று மெல்லணும். காலையில், மதியம், சாயங்காலம் மூணு நேரம் மென்று மென்று சாப்பிட்டுட்டோன்னா அந்த வயிற்று புண் சீக்கிரம் குணமாயிரும். ஒரு ரெண்டு மூணு நாளையில் வாயில் புண் வந்ததுன்னா அது செம்ம வலியாக இருக்கும். அந்த வலியை அனுபவிக்கிறதுக்கு இதை அந்த வலி இல்லாமல் இருக்கலாம் இந்த மிளகு தக்காளியை சாப்பிட்டா. இந்த மாதிரி காய் இருக்குங்க. இந்த காய் வந்து மிளகு தக்காளியோட காய். இதை பறித்து நம்ம புளிக்குழம்புலாம் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த கீரையில் வந்து வைட்டமின் டி, வைட்டமின் இ அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால இதை வந்து நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாம். மிக சிறப்பு வாய்ந்த மூலிகை. இதோட பழத்தை நம்ம வந்து சாப்பிட்டோம்னா, இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து இந்த பழம்லாம் பொறித்து சாப்பிடுவா. அவளே காட்டுக்குள்ளே வந்து பறித்து சாப்பிடுவா. இந்த பழத்தை சாப்பிட்டா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அந்த பறிச்சு சாப்பிடு. இதை மாதிரி நீங்களும் மூலிகை வளர்த்து இந்த பழத்தெல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு சொல்லிக் கொடுங்க. இதுதான் மிளகு தக்காளியோட பழங்க. ம்.
இந்த மூலிகை மிகவும் சிறப்பான மூலிகைங்க. நீங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறணும்னு என்னோடய ஆசை. இந்த மிளகு தக்காளி செடி வகை தான், அதனால தொட்டியில் ஈஸியாக வளரும். இதில் இப்படி பழம் இருக்கும். இந்த பழத்தை வந்து இது தொட்டியில் சாதாரணமாக மண் போட்டு அதில் இப்படி புழிஞ்சு விட்டோம்னா அதில் இப்படி புழிஞ்சு விட்டோம்னா மிளகு தக்காளி தானாகவே நல்லா சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். இந்த தொட்டி நிறையா செடி வரும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு செடியை பெருசாக வளர விட்டுட்டு சின்ன சின்ன செடியெல்லாம் பிடுங்கி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் மிளகு தக்காளி வளர்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த மிளகு தக்காளியை வள வளர்க்கணுன்ட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த மூலிகையை ஒரு கைப்பிடி பறித்து நம்ம ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. சும்மா ஒரு கைப்படி பறிச்சுக்கலாம். இதில் இருக்கிற பூ, காய், பிஞ்சு எல்லாமே சமையலுக்கு பயன்படுத்தலாம். இந்த கீரை கீரையை பொரியல் மாதிரி செஞ்சால் மிக சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் மூலிகையெல்லாம் வளர்த்து அதை பறிக்கிறது எப்படி, அதை சமைக்கிறது எப்படின்னு உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கைப்பிடி இருந்தால் ரசத்துக்கு போதுமான அளவுங்க. இப்போ மிளகு தக்காளி ரசம் வைக்க போகலாம். வாங்க வாங்க மிளகு தக்காளி ரசம் வைக்கலாம். இப்போ இந்த குழந்தைங்களாம் ரசம் வைக்க போகிறாங்க. எப்படின்னு இன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறேன். சொல்லுங்கப்பா.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மணத்தக்காளி
நம்ம ஒரு கைப்பிடி அளவு கீரை பறிச்சுட்டு வந்திருக்கோம் மிளகு தக்காளி. அதை கழுவி மிக்சி ஜாரில் போட்டுக்கணும்.
போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடலாம்.
மூலிகை அரைச்சாச்சு. அதை சின்ன கப்பில் மாற்றிடலாம். ஓகே, வச்சிருக்கு. இந்த இப்போ ரசத்துக்கு தேவையான புளி நம்ம ஊற வச்சுருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நாலு பேருக்கு ரசம் வைக்க. ம் கரை.
மிளகு தக்காளி அரைச்சாச்சு, புளி தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ரெண்டு தக்காளி.
ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா கழுவிட்டு உள்ளே போட்டு, அடுத்து ஒரு கை உப்பு அளவாக போட்டுருங்க.
ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, ம் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, ம் போடு போடு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை. ம் இப்போ நேகா பாப்பா அதெல்லாம் இல்லை, இதை கரைக்க போகிறாங்க. தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி, இது நாளையும் கைகளால் நல்லா கரைச்சிக்கணும். கரைக்கும்போது நம்ம பாசிட்டிவ் திங்கிங்கில் இருக்கணும், எங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு.
இது இதுக்குள்ளே ஊற்றிடலாம். நம்ம கரைச்சி வச்ச ரசத்துக்காக கரைச்சி வச்சதில் நம்ம ரெடி புளி தண்ணியும் சேர்த்திக்கலாம்.
புளி தண்ணியை அதில் சேர்த்திடுறோம்.
சேர்த்திட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு.
ரசத்துக்கு கரைச்சாச்சு. அடுத்தது இது எப்படி தாளிச்சு விடுறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், நெய் நாலில் எது வேணாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
கால் ஸ்பூன் கடுகு,
தேவையான அளவு இப்படி போட்டு வச்சுட்டா நம்ம தாளிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ம் கடுகு பொரியுது. இப்போ உளுந்து போடு.
கால் ஸ்பூன் உளுந்து,
ம் போடு.
கால் ஸ்பூன் கடலப்பருப்பு,
ம் கால் ஸ்பூன் வெந்தயம்.
கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம்.
ம் கிள்ளி போடு.
நல்லா போட்டு கிண்டி விட்டுடலாம்.
ம் இந்தா
ஒரு கொத்து கருவேப்பிலை.
அதை எடுத்து ஊற்று.
நம்ம ரசத்துக்காக பண்ண இதை ஊற்றிடலாம்.
நல்லா கொதிக்கட்டும்.
மிளகு தக்காளி ரசம் ரெடியாக போகுது. கொதிச்சிருச்சுன்னா இப்படி மூலிகை ரசம் வைக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களையும் பழக்குங்க. இப்படி இப்படி கரைக்கணும், இதை மாதிரி மூலிகை அரைக்கணும், சேர்த்தணும் அப்படின்னு. இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
மேலே நொர நொறையா வந்துச்சு. இப்போ நம்ம வந்து
இரு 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 இன்னும் கொஞ்சம் நேரம். ரசம் கொதிக்கிற பதத்துக்கு வந்துருச்சுங்க. மிளகு தக்காளி ரசம். ம்
ரசம் ரெடி ஆகிட்டே இருக்கு.
ம் நிறுத்திடுமா. ரசம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்துடு.
அவ்வளோதான், நம்ம மிளகு தக்காளி ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
உங்கள் வாய்ப்புண் வய வாய்ப்புண்ணாக இருந்தாலும் சரி, வயிற்று புண்ணாக இருந்தாலும் சரி, இதை மாதிரி ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். மிக அருமையான மூலிகை ரசம். எங்கள் குட்டி பாப்பா இந்த மிளகு தக்காளி ரசம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க,
இது ஆரோக்கியமான தகவல், ரொம்ப பயனுள்ள தகவல் அப்படின்னு சொல்லிச்சுன்னா தோணுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவலை பரப்புங்க.
எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கிங்க. ஆரோக்கிய தகவல்கள் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.
நன்றி.